வணக்கம் அன்பான ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு, அக்டோபர் முப்பதாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய நூத்தி பதினெட்டாவது தேவர் ஜெயந்தி அறுபத்தி மூன்றாவது குரு பூஜை விழா சீரும் சிறப்போடும் நடைபெற்றது. இவ்விழாவில் ஒரு சிறிது வருத்தம் என்னவென்றால், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சின்னமருது ஐயா ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை தரிசனம் செய்ய செல்லும் போது நீங்கள் ஐந்து பேர் அல்லது மூன்று பேருடன் மட்டுமே வர வேண்டும் என கட்டளையிட்டுள்ளார்கள். அது மட்டுமா, வார்த்தைகள் இருக்கு. அவர் எழுபது வயது நிறைந்த ஐயா, அவருக்கு ஒரு வயதுக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும் அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் பூசாரியை அறைந்ததை உடனே சமூக வலைதளங்கள் ஊடகங்கள் எல்லாம் செய்தியாக திரிக்கப்பட்டு அவருக்கு சிறிது களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த பதிவானது இடம்பெற்று இருக்கிறது. அங்கே என்ன நடந்தது, எதனால் அவர் அடித்தார் என்பதெல்லாம் அங்கு உள்ளவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் அடித்தார் என்று சில பேர் சொல்கிறீர்களே, அந்த பூசாரிக்கு எத்தனை வயதுகள் இருக்கும்? ஐயாவிற்கு எழுபது வயது. ஒரு ஐம்பது வயது அனுபவம் கொண்டவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை விழாவில் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ஒரு மாத காலமாக பசும்பொன்னில் தேவர் ஜெயந்தி குரு பூஜை விழாவிற்கு வருகை தரும் நமது சொந்த பந்தங்கள் எல்லாம் பட்டினியாக இருக்கக்கூடாது என்பதற்காக எனக்கு விவரம் தெரிந்த நாள் முதல் அன்னதானத்தினை வழங்கி கொண்டு வருகின்ற ஒரு அன்னதான சக்கரவர்த்தி என்றால் ஐயா சின்னமருது ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் மட்டுமேதான்.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளத்தினை அவரின் பெயரை கெடுப்பதற்காக சில பேர்களால் சித்தரிக்கப்பட்டதாக தான் இதை கருத வேண்டும். அப்படிப்பட்டவருக்கு இல்லாத உரிமையா திராவிட கட்சிகளுக்கு இருக்கிறது? கூறுங்கள் உறவுகளே. ஐயாவிற்கு இல்லாத உரிமையா திராவிட கட்சிகள் மற்ற அரசியல் தலைவர்களுக்கு இருக்கிறது? எல்லாரும் சொல்லிக்கலாம், எல்லாரும் போகலாம். இன்னைக்கு பத்து வாகனம், பதினைந்து வாகனம், இருபது வாகனம், ஐம்பது வாகனத்துல கூட போகலாங்க. ஆனா கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நூறு கார்களில் சிதம்பரத்திலிருந்து பசும்பொன்னுக்கு சென்றவர்கள் ஏன் சிதம்பரத்திலிருந்து மட்டும்தான் செல்கிறார்களா? அவரோட பயணிக்க விரும்புபவர்கள் தமிழகத்தில் மூலை முடுக்கிலிருந்தெல்லாம் அவர் பின்னால் அணிதிரண்டு வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு தலைவரை நீங்கள் வருத்தமடைய செய்கின்ற அளவிற்கு செய்துள்ளீர்கள். இன்று ஐயாவின் அறிக்கையை கண்டவுடன் எனது மண் நெஞ்சம் பதபதைத்தது. எதற்கு தெரியுமா? ஐயாவின் அறிக்கை பகிரங்கமாக இருந்தது. இனி நான் பசும்பொன்னிற்கு செல்ல மாட்டேன். மதுரையில் உள்ள கோரிப்பாளையம், கும்பகோணத்தில் உள்ள தேவர் சிலை, சென்னை நந்தனத்தில் உள்ள தேவர் சிலையில் ஏதேனும் ஒரு இடத்தில் விழாவை மிக எழுச்சியோடு நடத்துவேன். அன்னதானத்தையும் நான் அங்கே தொடங்குவேன் என கூறியிருக்கிறார். ஐயா அவர்களுக்கு உங்களின் குருகுல மாணவனாக நான் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். தயவு செய்து நீங்கள் விட்ட அந்த அறிக்கையினை வாபஸ் பெற வேண்டும். என்னுடைய இருகரம் கூப்பி நான் அதை கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் பிரேம்குமார் ஐயா வாண்டையார் அவர்கள் காலத்தில் எனது தந்தையார் எல்லாம் விவசாய பிரிவில் இருந்தார். அன்றே உங்களுடைய டைரியில் எனது தந்தையார் பெயர் இடம்பெற்றிருந்ததையெல்லாம் நான் கண்டவன். ஆகவே இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் அன்னதான சக்கரவர்த்தி என்றால் அது நீங்கள் மட்டும்தான். அந்த புண்ணிய பூமிக்கு செல்பவர்களுக்கெல்லாம் ஐயாவின் அன்னதான பந்தலை கண்டவுடன் வரும் நெகிழ்ச்சியே, அதை காணும் போது கிடைக்கின்ற அந்த இன்பத்தையும் அதில் வரும் ஆனந்தத்தையும் மனதார பார்த்தவன் நான். அதே போல பல பணக்காரர்கள் இருக்கிறார்கள் இச்சமுதாயத்தில். அன்னதானம் தானே போட்டுட்டு போவோம், போகும் வழியில அப்படிங்கிற இல்லாம குரு பூஜை என்றாலே ஒரு மாத காலமாக பந்தல் அமைக்கும் பணி, வருவோர்களுக்கு அந்த அறுசுவை அன்னதானத்தினை அந்த அன்னதானத்தினை அவ்வளவு ஒரு அருமையாக திட்டமிட்டு முன்னின்று அந்த அன்னதானத்தை நடத்தக்கூடிய மகான் நீங்கள். ஆகவே இந்த அறிக்கையை நீங்கள் வாபஸ் பெற வேண்டும். என்னை போன்ற நமது சமுதாயத்தில் உள்ள அனைவரின் மனக்குமுறல், ஐயா இப்படி ஒரு அறிக்கையை விட்டார் என்று, அந்த அறிக்கையை வாபஸ் பெற வேண்டும். நீங்கள் தான் தேவர் ஜெயந்திற்கான ஒரு அங்கீகாரம், நீங்கள் தான் தேவர் ஜெயந்தி என்றாலே அடையாளம் நீங்கள் தான். அப்படிப்பட்ட நீங்கள் இப்படி ஒரு அறிக்கையை விட்டிருப்பது பெரிய ஒரு வருத்தம் அளிக்கிறது. அந்த அறிக்கையை நீங்கள் வாபஸ் பெற வேண்டும் ஐயா அவர்களே. நீங்கள் தான் தேவர் ஜெயந்தி என்றால், தேவர் ஜெயந்தி என்றால் அது மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சின்னமருது ஐயா ஸ்ரீதர் வாண்டையார் தான் என்பது நிதர்சனமான உண்மை. கண்கூடாக பார்த்த ஒரு நபர் நான். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை பெற்ற நீங்கள் இந்த அறிக்கையின் மூலம் பல பேருக்கு இடம் கொடுக்கும் வகையில் அமர்ந்திடக்கூடாது. நீங்கள் தான் எந்த இடத்தில் ஒரு பிரச்சனை என்றால் டெல்டாவில் இருந்து தென் மாவட்டங்கள் முழுக்க வட மாவட்டம் முழுவதும் உங்களுடைய பெயர்தான் சிறிய பிறந்த குழந்தையும் சொல்லக்கூடியதும் பிறந்த குழந்தைக்கும் ஐயா ஸ்ரீதர் வாண்டையார் என்றால் தெரியும் அளவிற்கு உள்ள ஒரு மாபெரும் சமுதாய தலைவர். உங்கள் வயதிற்கு நாங்கள் இருப்போமா என்பதை தெரியவில்லை. இருந்தாலும் ஐயா அவர்கள் உடைய அந்த அன்னதான பணியானது பசும்பொன்னில் மகத்துவம் வாய்ந்தது, சிறப்பானது, உன்னதமானது. அது கண்கூடாகவே பல பேருக்கு தெரியும். நிதர்சனமான உண்மை. அந்த ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் ஆசியும் ஒரு நிமிடம் கலங்கி இருக்கும் அந்த நிகழ்வை கண்டு. அவரே அவருடைய மனதே வருத்தமளித்திருக்கும். என்னுடைய என்னுக்காக இந்த தொண்டினை செய்யக்கூடிய நபரை இப்படி செய்து விட்டார்கள் என்பது அவருக்கே மன வருத்தமா வருத்தமாக இருக்கும். ஆகவே நீங்கள் என்னவென்றெல்லாம் யோசிங்க ஐயா. ஆனா பசும்பொன்னில் அன்னதானம் என்ற ஒரு வார்த்தைக்கு இலக்கணம் நீங்கள் மட்டுமே. அப்படிப்பட்ட நீங்கள் இந்த அன்னதான பணியினை ஆண்டுதோறும் உங்களுக்கு பின்பும் காலம் தொட்டும் அங்கே அன்னதான பணியினை இந்த மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் தங்களுடைய குடும்பத்தினர் சார்பிலும் நடக்க வேண்டும் என்பதை உங்களின் குருகுல மாணவனாக இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். ஏன் பசும்பொன்னில் மட்டும்தானா அன்னதானம் இடுகிறார்? அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காளையார் கோவிலிலும் தனியார் திருமண மண்டபத்தில் அன்னதானம் இட்டு கொண்டு வருகிறார் வருடந்தோறும். அதை விடுங்கள், ஒவ்வொரு வருடமும் தஞ்சையில் நடைபெறும் ராஜராஜ சோழனின் சதய விழாவிலும் வருகை தரும் உறவுகள் அனைவரும் பட்டினியாக திரும்பக்கூடாது என்பதற்காக தஞ்சாவூரிலும் அன்னதானம் போடுகிறார். ஒரு இடத்தில் அன்னதானம் போட்டாலும் சரி, அவர் நம்ம முப்பெரும் விழாக்களில் அன்னதானத்தினை செய்து கொண்டு வருகிறார். பசும்பொன்னில் தேவர் ஜெயந்தி அன்று மட்டும்தான் அன்னதானம் இட்டாரா? கூறுங்கள் பார்ப்போம். நாமும் சமூக வலைதளம் வைத்திருக்கின்றோம் என்று எழுதக்கூடாது. அன் பசும்பொன்னுல அக்டோபர் முப்பது தேவர் ஜெயந்தி, அக்டோபர் இருபத்தி ஒன்பது, இருபத்தி எட்டு, இருபத்தி ஏழு அன்றெல்லாம் காவல் பணியில் இருந்தவர்கள், அதே போல அந்த ஒவ்வொரு பணிகளையும் செய்யக்கூடியவர்களும் அந்த அன்னதான பந்தலில் சாப்பிட்டது கண்கூடாக அனைவரும் அறிந்திருப்பீர்கள். மார்தட்டி சொல்லுங்க, எந்த ஒரு சமுதாய தலைவராவது நான் இது போன்று நானும் செய்து கொண்டு வருகின்றேன் என்று வந்திருக்கலாம். தற்போது நாளடைவில் வந்த வருடங்களில் ஆங்காங்கே பந்தல்களை அமைத்து அன்னதானத்தினை இட்டு வருகிறார்கள். அவர்களையும் வணங்குவோம். ஆனா காலம் தொட்டு நம்ம நாற்பது வருட காலமாக அந்த அன்னதானத்தினை செய்து கொண்டு வருகிறார்கள். முப்பத்தைந்து நாற்பது வருடங்கள் கிட்டத்தட்ட அவர்கள் அப்பே நூறு கார்களில் சென்று பசும்பொன்னில் தேவர் ஜெயந்தி, தேவர் குரு பூஜையில் கலந்து கொண்டவர்கள், அன்னதானத்தினை வழங்கி கொண்டு வருபவர்கள். ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் இடுகிறார். லட்சக்கணக்கில் வருவோருக்கு அன்னதானத்தினை வழங்கி கொண்டு வருகிறார்கள். காலையில் தொட்ட அன்னதானம் முழுக்க நாள் முழுக்கவும் அன்னதானம் சாப்பிடலாம். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பணியை செய்யக்கூடிய அன்னதான சக்கரவர்த்தியை நீங்கள் மூன்று பேர் நான்கு பேருடன் வர வேண்டும் என கட்டளையிடுவதற்கு தேவரையா உங்களுக்கு மட்டும்தான் சொந்தமா? உலகமெங்கும் உள்ள மக்களுக்கு சொந்தக்காரர், பாட்டாளிகளின் சொந்தக்காரர். எத்தனை பேர் எத்தனை ஊர்களில் இருந்து எவ்வளவு செலவு பண்ணி ஐயாவை தரிசனம் செய்ய வருகிறார்கள் என்பது தெரியுமா? ஏன் அந்த புண்ணிய பூமியில் ஐயாவை கடவுளாக பாவித்துக் கொண்டு அவரை வணங்க வேண்டும், அந்த இடத்தில் வணங்க வேண்டும் என்பதற்காக வருகிறார்கள். அவர்களை சீக்கிரம் போ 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 என்றெல்லாம் சொல்வதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எனவே தேவரையாவின் கோவிலில் அந்த நிர்வாக குழுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், இனி வரும் தேவர் ஜெயந்தி குரு பூஜை விழாக்களில் சுழற்சி முறையிலாவது நீங்கள் பூசாரிகளை நியமித்து இது போன்ற எந்த ஒரு பேச்சுக்கும் இடம் கொடுக்காத வகையில் பூசாரிகளை நியமித்து வருவோர்களை அரவணைத்து அவர்களுக்கு நீங்கள் பிரசாதங்களை வழங்க வேண்டும். எத்தனை பேர் மனக்குமுறல் தெரியுமா? வேகமா போங்க, வேகமா போங்க, கும்பிடுங்கன்னு. இத்தனை ஊர்களிலிருந்து அங்கே அங்கே ஒரு புகைப்படத்தை கூட வைத்து வணங்கி விடலாம். எதற்காக அந்த புண்ணிய பூமிக்கு வருகிறார்கள்? ஐயாவை காணுவதற்காக வருகிறார்கள். எனவே இதை சிந்தித்து வரும் வருடத்தில் இது போன்ற தவறுகள் எல்லாம் நடக்காமல் இருக்க தேவர் ஆலய பொறுப்பாளர்கள் ஆலோசித்து நல்ல ஒரு முடிவை ஏற்க வேண்டும் என்பதை இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சின்னமருது ஐயா ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களுக்கு எனது இரு கரங்களை கூப்பி கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் தான் பசும்பொன்னிற்கு எடுத்துக்காட்டு. உங்களுடைய அன்னதானம் தான் உலகமெங்கும் பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. அப்படிப்பட்ட உன்னதமான நிகழ்வினை நீங்கள் நான் இனி செல்ல மாட்டேன் என்பதை மறுபரிசீலனை செய்து மீண்டும் ஒரு அறிக்கையை விட வேண்டும். நான் பசும்பொன்னிற்கு செல்வேன், நடத்துவேன் என நீங்கள் ஒரு அறிக்கையை விடுங்கள் ஐயா என்றும் உங்களின் குருகுல மாணவனாகி உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நான் மட்டுமல்ல, நீங்களும் பல காணொளிகளை பார்த்து கொண்டு இருப்பீர்கள். அனைத்து சமுதாய தலைவர்களும், நம் முக்குலத்தோர் சமுதாய தலைவர்களும் அறிக்கை விட்ட வண்ணம் இருக்கிறார்கள். உங்களுடைய அந்த அறிக்கையை வாபஸ் பெற வேண்டும் என்பதை இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.